உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி ஹமாஸுடைய ஒரு மிகப்பெரிய மாநாடு ஒன்று நடந்திருக்கு. இந்த மாநாடுல ஒரு இமாம் ஆற்றிய உரை என்பது இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வேகமாக பரவிட்டு இருக்கு. இந்த மக்களுடைய மன உறுதி, ஈமான் எந்த அளவு உறுதியாக இருக்கு அப்படிங்கிற விஷயத்திற்கு அந்த இமாமுடைய உரை ஒரு சான்றாக இருக்கு. ஏன்னா அந்த இமாம் இன்றைய தேதியில் இல்லை, இந்த இமாம் அந்த செயலுக்கு அப்புறம் சில நாட்கள்ல சில இஸ்ரேலுடைய படையால் சுற்றி வீழ்த்தப்பட்டு விட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த இமாம் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அல் கஸ்ஸாம் படையின் இமாமின் ஒருவர் சொல்றாரு, நான் இல்லை என்றால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை பாதுகாக்க யார் இருக்கா? நான் இல்லை என்றால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மத மார்க்கத்தை பாதுகாக்க யார் இருக்கா? மக்கள் தடுமினா தடுமாறினாலும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றிய மார்க்கத்தில் நான் உறுதியாக இருக்கின்றேன். மக்கள் கபடமாக இருந்தாலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்திற்காக நான் இருக்கின்றேன். மக்கள் ஓடினாலும் முகமது சல்ல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்கத்திற்காக நான் இருக்கின்றேன். நாங்கள் வாழும் வரை ஜிஹாதுக்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விசுவாசிகளாக உறுதியாக நிற்கின்றோம். ஷேக் மஹ்மூத் அல் சமூர் என்று சொல்லக்கூடிய அவருடைய பேர் இஸ்ரேலுடைய வான்வழி தாக்குதல மரணம் அடைஞ்சிருக்காரு. அப்ப எவ்வளவு உறுதியான வார்த்தைகளை வச்சு இன்னைக்கு அவர்கள் இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்க அப்படிங்கும் போது நிச்சயமாக இவருடைய மன உறுதிக்கு முன்னால இஸ்ரேல்லாம் கால் தூசிக்கு சமம் இல்லை அப்படிங்கிறதா இந்த செயல்பாடுகள்லாம் நமக்கு காட்டும். அடுத்து கடந்த நவம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவமனையா இருக்கக்கூடிய இந்தோனேஷியா மருத்துவமனையில இஸ்ரேலுடைய அயோக்கிய தீவிரவாதிகள் எந்த அளவு தாக்குதல் நடத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பிரஸ் ரிப்போர்ட்டர் அன்றெடுத்த ஒரு காணொலி இன்னைக்கு சமூக வலைதளங்களை வேகமா பரவிட்டு இருக்கு. அவர் அந்த காணொலியை பதிவு செஞ்சு சில விஷயங்களை அங்க என்னென்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக அந்த காணொலியை குறித்தே ஒரு டெக்ஸ்ட் எழுதியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நவம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வடக்கு காசா பகுதியில் உள்ள இந்தோனேசியா மருத்துவமனை மீது இஸ்ரேலிய படையை முற்றுகையிட்டது. மருத்துவமனையை நோக்கி வாகனங்கள் மற்றும் டாங்கிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தி மிகப்பெரிய தாக்குதலை ஏற்படுத்துச்சு. அதற்கான விவரங்களை இன்னைக்கு வெளியிட்டு வெளியிட்டிருக்கேன். அறுவை சிகிச்சை பிரிவுகளை குறிவை குறிவைக்கும் கடுமையான மற்றும் திகிலூட்டும் காட்சிகள் இதில் அடங்கி இருக்குது. இது நிச்சயமாக பார்ப்பவர்களுடைய உள்ளம் கதிகலங்க வைக்கும். சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்த பனிரெண்டு நோயாளிகளை கொடூரமான படுகொலை செய்யக்கூடிய அயோக்கியர்களும் இந்த காணொலியை நீங்க பார்க்கலாம். மேலும் டாங்கிகள், குண்டுகள் மற்றும் கடுமையான துப்பாக்கிச் சூடு காரணமாக இரண்டு மருத்துவ ஊழியர்களை காயமடைந்தார்கள். இதுவரையிலும் அனைத்து விஷயங்களும் இங்கு பாதிக்கப்பட்டிருக்கு. எந்த அளவுனா அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் மேல எப்படி துப்பாக்கிச் சூடு நடத்தி தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அறுவை சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களுடைய பாதி உயிர்ல அவர்கள் வெட்டி துண்டாக்கி அங்கங்கே தூக்கி எரிஞ்சிருக்காங்க. உடல் தனித்தனியாக கிடக்குது. அந்த வீடியோ காட்சியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொடூரமாக இருக்கும். நாம் இதில் காட்ட முடியாது. ஆனால் அவருடைய அந்த காட்சிகளுடைய வீரியம் என்பது இந்த அளவு இருந்திருக்கு. அப்போ அன்று நடந்த சம்பவங்கள் எல்லாமே இன்னைக்கு சின்ன சின்ன காட்சிகளாக வெளியாகிட்டு இருக்குது. அப்போ எல்லாமே இன்னைக்கு ஐசிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சர்வதேச நீதிமன்றங்களுக்கு சாட்சிகளாக அனிதினமும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நடவடிக்கை என்பது எடுக்கப்படலை. மாறாக அமெரிக்கா குற்றவியல் நீதிமன்றத்தை மிரட்டுது. அதற்கு இன்னைக்கு குற்றவியல் நீதிமன்றம் எங்களை யாரும் மிரட்ட முடியாது, யாராவது மிரட்டுனீங்கன்னா அதற்கு உங்களுக்கு சர்வதேச நீதிமன்றத்தின் அடிப்படையில் உங்கள் மீதும் வழக்கு பாயப்படும். இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு கேலன் மேல வழக்கு பாய்வதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிற ஒரு வீரிய உரையை வந்து இன்னைக்கு குற்றவியல் நீதிமன்றம் ஆற்றி இருக்குது. அதன் அடிப்படையில் அந்த வழக்குகளை கொண்டு செல்ல தயாரான சூழலே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஒரு முரண்பட்ட செயல்பாடுகள் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஒரு பக்கம் யுஏஇ என்று சொல்லக்கூடிய நாடு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு சார்புடைய நிலையில இருந்து கொண்டு அன்சார் உல்லாக்கள் மேல தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த ஏர் ஸ்ட்ரைக்குக்கு உதவி செஞ்ச நிலையை நம்ம பார்த்தோம். யுஏஇ கிட்டத்தட்ட அமைதியான சூழலை கடக்கக்கூடிய நிலையை பார்த்தோம். திடீர்னு இரண்டு தினங்களுக்கு முன்னாடி யுஏஇ சொல்லுது அமெரிக்காவுடைய பேஸ் நிலையங்கள் இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. உடனடியாக அந்த பேஸ் நிலையங்கள் வேறு இடத்துக்கு அமெரிக்காவுக்கே போகும்னு பார்த்தா பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கத்தாருக்கு அந்த பேஸ் நிலையங்கள் மாற்றப்படுகிறது. ஒரே குழப்பமா இருக்கு, கத்தார் எப்படி அனுமதிக்குது அப்படிங்கிற விஷயத்த. இன்னொரு பக்கம் கத்தார் என்ன சொல்லுது, இது அதிகாரப்பூர்வம் நேற்று கிடைத்த ஒரு செய்தி, கத்தார் தங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தை தலைவர்களை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சொல்றாரு. அதற்கு இன்னைக்கு கத்தார் அரசு சம்மதிச்சதான ஒரு செய்தி வருது. அப்ப இரண்டு முரண்பட்ட செயல்பாடு, ஒருத்தன் நல்லா இருக்கான் கெட்டு போறான், ஒருத்தன் கெட்டு போயிருந்தா நல்லா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில தான் துருக்கி இரண்டு தினங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஏற்றுமதியை ஃபுல்லாமே இஸ்ரேலோட தடை செய்யறோம், ராஜாங்க உறவெல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட மூணு புள்ளி நாலு நாலு பில்லியன் டாலரான ஏற்றுமதி நாங்கள் இஸ்ரேலுக்கு செஞ்சிருந்தோம், அதற்கு பகராக ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் இறக்குமதி செஞ்சிருந்தோம், மீதம் இருக்கக்கூடிய தொகைகள் கூட நாங்கள் இறக்குமதி செய்யலை, அந்த அளவு இருக்கிறோம், இனிமேல் இஸ்ரேலோட ஒட்டும் கிடையாது உதவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு துருக்கி தலைவர் எர்துகான் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். ஆனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? துருக்கி வழியாக இன்னைக்கு பல்வேறு பொருட்கள் எல்லாமே அஜர்பைஜானிலிருந்து இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்குங்கிற செய்தி வருது. அப்ப நிலப்பரப்பை திறந்து விட்டாங்கன்னு தானே அர்த்தம். செய்தி எப்படி வந்திருக்கு பாருங்க, அஜர்பைஜான் குடியரசில் இருந்து துருக்கி வழியாக இஸ்ரேலுக்கு எண்ணெய் ஏற்றுமதியை தொடரும் என்ற அறிவிப்பை அஜர்பைஜான் வெளியிட்டு இருக்குது. அதற்கு துருக்கி அப்படின்னா என் வழியெல்லாம் நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை செய்யல. இஸ்ரேலுடனான பொருளாதார உறவுகளை துருக்கி நிறுத்தி நிறுத்திய போதிலும் அஜர்பைஜான் குடியரசு துருக்கியின் மூலமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு அதன் எண்ணெயை தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருவதாக இஸ்ரேல் பொருளாதார செய்தித்தளம் அறிக்கை வெளியிட்டிருக்குது. என்ன நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியல. அப்ப எல்லாமே பொருளாதாரம் தானா? உடனடியாக என் தளத்து சைடு நீ கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதான் நிலைப்பாட்டா இருக்கணும். இன்றைய வரையும் பாபல் மந்தம் நீரிணை முடக்கப்பட்டுருச்சு. இதுவரையும் எந்த இஸ்ரேல் சார்புடைய கப்பலும் அன்சாருல்லாக்கள் ஹூதிகள் அனுமதிக்கல. எவ்வளவு வைராக்கியமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த ஒட்டுமொத்த போர்ல ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பை தாண்டி யாரையும் நம்ப முடியலன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இதுவரையும் கத்தாரும் எகிப்தும் ஒரு பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டு இருக்காங்க தவிர அவர்கள் இந்த போர் விஷயத்துல பெரிய பங்கு ஆற்றல.
அமைதி பேச்சுவார்த்தையில இருப்பாங்க, உதவிகளும் இருப்பாங்க, இராணுவ சம்பந்தமான நடவடிக்கைகளை இருக்க மாட்டாங்க. ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழேயும் இந்த கத்தாரும் வரல, அதே மாதிரி எகிப்தும் வரல, ஜோர்டான் முழுக்க முழுக்க சங்கியாவே மாறிட்டான், ஜோர்டானும் உள்ள வரல. ஏன்னா ஜோர்டான் நிலப்பரப்பை உருவாக்கி அங்கே ஆட்சியாளர்களை போட்டதே பிரிட்டன் தான் நம்மளால சொல்ல முடியும். அந்த அளவு தான் இன்னைக்கு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆட்சியாளர்களும் இவங்களுடைய கைப்பாவை தான். சொல்லப்போனால் செயற்கையாக அந்த நிலப்பகுதிகளை உருவாக்கி, ஆற்று பகுதியாக இருந்த அந்த நிலப்பகுதிகளை உருவாக்கி அங்கே ஆட்சியாளர்களை அவங்க போட்டு அவங்க சொல்றதை கேட்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பிரிட்டனுடைய காலாதிக்கம் வந்து உருவாக்கி வச்சிருக்குன்னு பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் உலகத்துல, குறிப்பாக மேற்குலகத்தில் அதிகமாக செயல்படுறாங்க நம்மளால் பார்க்க முடியுது. அந்த விதத்தில் சமீபமாக லண்டனில் நடந்த மேயர் தேர்தலில் ஷாதிகான் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய தலைவர் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மறுபக்கம் அதே லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு மாகாணத்தில் நடந்த ஒரு எலெக்ஷன்ல ஒரு நபரை வின் பண்ணியிருக்காரு. இவர் பத்தி கிரீன் கட்சி, பச்சை கட்சி என்று சொல்லக்கூடிய கிரீன் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய கட்சியுடைய தலைவராக இருக்கிறார். இவர் வந்து கிஃப்ட் அப்புறம் வந்து ஹரோக்கில் என்று சொல்லக்கூடிய இரண்டு இடத்திற்கான எலெக்ஷன்ல மூவாயிரத்தி எழுபது வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்கிறார். யாரை எதிர்த்துன்னு கேட்டீங்கன்னா தொழிற்கட்சியாக இருக்கக்கூடிய, லேபர் கட்சியாக இருக்கக்கூடிய ஆரிஃபை எதிர்த்து வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ ஆரிஃப் ரொம்ப சாஃப்ட் கார்னராக இருந்திருக்கிறாரு இந்த பாசிச விஷயத்துல, குறிப்பாக பலஸ்தீன் எதிர்ப்பு விஷயத்துல. ஸோ இந்த ஷாதிக் அலி ஆட்சிக்கு வந்த பின்னாடி, அதாவது அந்த கிரீன் கட்சியுடைய அந்த இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சாதிக் அலி இந்த பொறுப்புக்கு வந்த பின்னாடி சொல்றாரு, இனிமேல் நாங்கள் ஓய மாட்டோம், எங்க வாய்ஸ் அடங்காது, இனிதான் பலஸ்தீனுக்கு அதிகமாக குரல் கொடுப்போம், பலஸ்தீனுடைய எழுச்சிக்காக விடுதலைக்காக பாடுபடுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்தோடு தனக்கு கிடைத்த பதவிக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி பலஸ்தீனுக்கான ஆதரவு போராட்டத்தை லண்டன்ல ஒன்று சேர்ப்பதற்கான வேலையை இன்னைக்கு பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஷாதிக் அலி என்று சொல்லக்கூடிய சகோதரர் செய்ய தயாரா இருக்காரு. அப்ப நிச்சயமாக அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அல்லாஹ் மிகப்பெரிய ஹைரி அவருக்கு செய்ய வேண்டும். அடுத்து ஈரானை தொடர்ந்து யமனும் இன்னைக்கு பலஸ்தீனுக்கு ஆதரவாக உலகத்துல பல்வேறு மாணவர்கள் எடுக்கக்கூடிய பாரா போராட்டத்தின் வழியாக வெளியேற்றப்படக்கூடிய சூழல்ல அந்த மாணவர்கள் அமெரிக்காவாக இருக்கட்டும், பிரிட்டனு, பிரான்ஸு, எந்த நாடாக இருந்தாலும் சரி, கனடா, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அங்கு வெளியேற்றக்கூடிய மாணவர்களுக்கு அவருடைய பள்ளி படி கல்க கல்லூரி படிப்பை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்பை யமனும் ஈரானும் இன்னைக்கு வழங்கியிருக்கு. ஈரானில் இருக்கக்கூடிய இரண்டு பல்கலைக்கழகங்கள், சீரம் என்று சொல்லக்கூடிய பல்கலைக்கழகம், மற்றொரு பல்கலைக்கழகம், இலவசமாக உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம், உங்களுக்கு வீடு நாங்கள் தரோம், உணவு கொடுக்குறோம், உங்க அடிப்படை தேவைகளை செய்கிறோம், உங்களுக்கான எல்லா படிப்பு செலவையும் ஏற்றுக்கிறோம், எங்கள் நாட்டுக்கு வந்துடுங்க, உங்களுடைய படிப்பை அங்கே யாராவது இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் வெளியிட்டுச்சு. இன்னைக்கு அன்சாருல்லாக்கள், ஹூதிக்கை ஹூதிக்கள் யமன் வாசிகள் இதே போன்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பலஸ்தீனியை ஆதரிப்பதால் வெளியேற்றக்கூடிய மாணவர்களுக்கு யமன் பல்கலைக்கழகம் தாராளமாக அவர்களுக்கு இடம் வழங்க தயாரான சூழல்ல இருக்குது. அந்த செய்தியை இன்னைக்கு யமன் வெளியிட்டிருக்கு. இந்த கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு தீபத்தை இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய சில போப்புக்கள், குறிப்பாக ஜெருசலத்திலிருந்து அந்த போப்புக்கள் எல்லாமே அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நெருப்பை இன்னைக்கு ரஷ்யாவுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஸோ இதன் வழியாக மத ரீதியான நம்பிக்கையில இன்னைக்கு ஜெருசலம் டு ரஷ்யா, அதாவது ஜெருசலத்திலிருந்து ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நெருப்பு ஒளியின் வழியாக இன்னைக்கு ரஷ்யா வெளிச்சம் அடையும், ரஷ்யாவின் மூலம் ஜெருசலம் விடுதலை பெறும் அப்படிங்கிற ஒரு குறியத்தான், ஒரு சிம்பாலிக்கா தான் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் இதற்கான ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கூடுதல் செய்தி நம்மளால பார்க்க முடியுது. எகிப்துடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லாவின் உத்தரவின் அடிப்படையில இன்னைக்கு எகிப்துல பலஸ்தீனுக்கு ஆதரவாக பல்வேறு மாணவர்கள் போராட்டம் எடுத்துக்கொண்டிருந்த அந்த வேளையில கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பலஸ்தீனுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாணவர்கள் மேல வழக்கு போட்டு இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா அவங்கள சிறைப்படுத்தி இருக்கிறார். இந்த அளவு தான் எகிப்துடைய நிலை இருக்கு. எகிப்து முழுக்க முழுக்க இஸ்ரேலுடைய அடிவருடியாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல மாற்றமே கிடையாது. அது காலம் முழுக்க அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது ஆப்ரஹாம் அக்கார்டு என்று சொல்லக்கூடிய நார்மலைசேஷன் ஒப்பந்தத்தின் அடிப்படையில கீழ் வரக்கூடிய செய்தியாக காணப்படுகிறது. இறுதியாக இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு தயாரிப்பு இன்னைக்கு வெளியாயிருக்கு. இந்த தயாரிப்புக்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்துமா சாதகத்தை ஏற்படுத்துமான்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி தயாரித்த ஒரு ட்ரோன், அதாவது ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரட் என்று சொல்லக்கூடிய ட்ரோன் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்து அந்த கில்லர் ட்ரோன் எல்லாமே பலஸ்தீன் மக்களை கொல்வதற்காக இஸ்ரேல் பயன்படுத்துச்சு. இதற்கு வலுவான கண்டனங்கள் வந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய லேபர்கள் ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அதாவது லோடு அன்லோடு செய்யக்கூடிய தொழிலாளர்கள்லாம் இதை ஏற்ற மாட்டோம், நாங்கள் இனப்படுகொலையுடைய பங்குதாரராக மாற மாட்டோம்னு சொல்லக்கூடிய அறிவிப்பெல்லாம் வெளியிட்டாங்க. இந்த அளவு அந்த ட்ரோனுடைய உற்பத்தி இருந்தது. ட்ரோன் ட்ரோன் பார்த்தீங்கன்னா அதானியுடைய துறைமுகத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டுச்சு. அதானிக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், அதான் வந்து அதானி வந்து இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இலேட் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹைஃபா துறைமுகத்தில் ஒரு பங்குதாரராக இருக்கு அப்படிங்கிற செய்தி நம்ம வந்து பார்த்து பார்த்துருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு மீண்டும் ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு இது இந்தியா உருவாகி இருக்கு. இந்தியாவுடைய தனது முதல் வெடிகுண்டு இராணுவ ஆளில்லா விமானத்தை இன்று இந்தியா அறிமுகப்படுத்தியிருக்கு. அதாவது இந்தியா முதல் வெடிகுண்டு இராணுவ ஆளில்லா விமானத்தை அறிமுகப்படுத்தியிருக்கு. இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோனுடைய விலை கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் டாலர் என்று சொல்லப்படுகிறது. ஸோ இது இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து ஏன் உருவாக்கணும்? அதே ட்ரோன் வடிவில், அதாவது வெடிகுண்டு இராணுவ ஆளில்லா ட்ரோன், அதாவது உள்ள வெடிகுண்டு இருக்கும், ஆள் இல்லாத இடத்துல போய் பறந்து அது வெடிச்சு இதுவாயிரும். அதாவது ஹர்மஸ் நைன் ஹண்ட்ரடோட ஒரு அப்கிரேடுன்னு வச்சுக்கோங்களே, அந்த ட்ரோனை வந்து இன்னைக்கு இந்தியா உருவாக்கியிருக்கு. ஸோ இது தனது டிஃபென்ஸுக்காக உருவாக்கியிருந்தா மகிழ்ச்சி, பிரச்சனை கிடையாது. ஏற்றுமதி அடிப்படையில் இஸ்ரேல் இதை வாங்கணும்னு நினைச்சு உருவாக்கியிருந்தா மீண்டும் இந்தியாவிலேருந்து இதற்கான எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். ஏன்னா இது வியாபார சந்தை கிடையாது, இது இன அழிப்புக்கான ஒரு காலமாக இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல நாம் இந்த இன அழிப்பை தடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவலை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.